அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவு பொது அறிவு வினா விடை. கேள்வி நம்பர் 1, கங்கா நதி பாயும் இந்திய நகரம் எது? விடை வாரணாசி. கேள்வி நம்பர் 2, 850 அடி கோபுரம் உயரம் கொண்ட அற்புதம் வாய்ந்த கோவில் எது? விடை மீனாட்சி கோவில், தமிழ்நாடு. கேள்வி நம்பர் 3, கிருஷ்ணா பிறந்த இடம் எது? விடை மதுரா, உத்தரப்பிரதேசத்தில் உள்ளது. கேள்வி நம்பர் 4, முக்தேஸ்வரர் எதற்கு பிரபலம்? விடை கால்நடை ஆராய்ச்சி கழகம் இதற்கு பிரபலம், உத்தரப்பிரதேசத்தில் அமைந்துள்ளது. கேள்வி நம்பர் 5, மகத பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? விடை மகத பல்கலைக்கழகம், மகாபோதி கோவில் இரண்டும் பீகாரில் அமைந்துள்ளது. நம்பர் 6, எது பல்லவர்களின் நினைவு சின்ன கட்டடக்கலை புகழ் எங்கு அமைந்துள்ளது? விடை மகாபலிபுரம், தமிழ்நாடு. நம்பர் 7, மேற்கு வங்கத்தின் தலைநகரம் எது? விடை கொல்கத்தா. 8, உத்தராஞ்சல் தலைநகரம் எது? விடை டேராடூன். 9, உத்தரப்பிரதேசத்தின் தலைநகர் எது? விடை லக்னோ. 10, திரிபுராவின் தலைநகர் எது? விடை அகர்தலா. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று கருதுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.